உடல்நல குறிப்புகளை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். உடல்நல பிரச்சனைகள் வரும்போது ஜோதிட அடிப்படையிலான தீர்வு கிடைத்துவிடுமா என்று பலர் முயற்சிக்கிறார்கள். அதற்கேற்ப ஜோதிடம் வழிகாட்டுகிறது என்று சொல்லும் நாற்பது ஆண்டுகால அனுபவ ஜோதிடர் ராகவராஜ் அவர்கள் பரிகாரம் என்பதில் வேறுபடுகிறார். நீண்ட காலமாகவே ஹோமியோபதி மருத்துவத்துறையிலும் இருந்து வரும் இவர் கூறுவதை கேட்போம், மெய்ப்பொருளை காண்போம். இதோ.
தலைவலி வரும்னா தலைவலி வரும், மூட்டு வலி வரும்னா மூட்டு வலி வரும், முதுகு வலி வரும்னா வரும். அதுக்கு என்ன செய்யறது? அது ஒரு டாக்டர் பாரு. அதுக்கு ஜோதிஷத்துல ஒண்ணும் கிடையாது. ஜோதிடத்தில் பரிகாரமே கிடையாது. பரிகாரம் இல்லை என்றால் ஜோதிடரும் அவர் குடும்பமும் என்ன சார் எப்படி வாழ முடியும், என்னத்தை சாப்பிட முடியும்? பரிகாரம்னு வைத்தால் தான் ஜோதிடர்களுக்கு கொஞ்சம் துட்டு கிடைக்கும் என்பதற்காக பரிகாரம் வைத்திருக்கிறார்கள். மிக தெளிவாக சொல்கிறேன். ஆஹ் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு சித்திரை மாத இதழ். அப்ப வந்து ஆஹ் மதுரையில் இருந்த பிரபல ஜோதிடர் சி சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் இப்போது மறைஞ்சிட்டார், ரெண்டு மூணு வருஷம் ஆகுது. அவர் தெளிவாக எழுதியிருந்தார், பரிகாரம் என்பது உண்மை அல்ல, ஜோதிடத்தில் சொல்கின்ற பலன்கள் நடக்கும். அது ஜோதிடத்துல நடக்கும் நடக்காம போவது ஜோதிடரை பொறுத்தது, ஜோதிட அந்த கலையை பொறுத்தது அல்ல. அது துல்லியமாக கணித்து சொன்னால் நடக்கும் என்பது நடக்கும், நடக்காது என்பது நடக்காது. இதில் மாறுபாடு இருக்குமானால் அந்த சொன்ன ஜோதிடருடைய அனுபவம், அவருடைய திறமை, அவர் அவர் அது ரெண்டையும் பொறுத்தது தானே ஒழிய. சி சுப்பிரமணியம் ஐயா நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, மதுரையில இருந்தாரு. பத்திரிகை அதிர்ஷ்டம் பத்திரிகையில அவர் ஜோதிட பலன் எழுதினாரு. அப்புறம் இன்னொரு பத்திரிகை பால ஜோதிடம்ங்கிற பத்திரிகையில எழுதினாரு. அந்த பத்திரிகையில தான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி ரெண்டுல எழுதுறாரு, பரிகாரம் என்பது பொய் அப்படின்னு எழுதினார். அவர் கடவுள் நம்பிக்கை உடையவர். ஒவ்வொரு பிரச்சனையும் அவர்கிட்ட பேசினா அங்க ஒவ்வொரு கோயில், சூரியனார் கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்க, அங்க உள்ள அர்ச்சனை அர்ச்சனை பண்றவருடைய அந்த பிராமணரும் யாரோ இருப்பார்ல, அவருடைய போன் நம்பரே எழுதுவார் பத்திரிகையில, உங்களுடைய பிரச்சனைக்கு நீங்க போங்க, அவருடைய எண் இது, அவர்கிட்ட பேசிட்டு போங்கன்னு சொல்லுவார். கடவுள் நம்பிக்கை உடைய ஒரு பெரியவர் ஐயா சி சுப்பிரமணியம் அவர்கள். அவர் அது ஆனா ஜோதிடம் அடிப்படையில் நாத்திகத்தன்மை கொண்டது. ஜோதிடத்துக்கும் ஆத்தியத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனால் அது உண்மை. உண்மை என்றால் என்ன நன்மைன்னு கேட்கணும். ஒவ்வொரு உண்மையிலும் மனிதனுக்கு, மனித குலத்திற்கு நன்மை உண்டு. ஜோதிடத்தால் அப்ப என்ன நன்மை அப்படின்னு உங்களுக்கு ஒரு வினா வரும், நியாயமான வினா. ஒருவேளை பார்த்தா ஜோதிடம் உண்மை, அதனால் எந்த நன்மையும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அல்லது ஒரே ஒரு நன்மை இருக்குன்னு சொல்லலாம். இப்ப வானியல் அறிக்கை சொல்றாங்கல்ல காலையில, இன்று மழை பெய்யும், இப்ப தெளிவா பேசுறாங்க. அது கூகுள் வேற வந்துருச்சு. பத்தே கால் மணிக்கு கொஞ்சம் மழை, பன்னெண்டரை மணிக்கு அதிகமான மழை கூகுள்ல வருது இல்ல. இது நமக்கு உதவுதா இல்லையா? கொடையை எடுத்துக்கிட்டு போகலாம், ரெயின் கோட் எடுத்துக்கிட்டு போகலாம். இப்ப மழை இல்ல, பன்னெண்டரை மணிக்கு வரும், ரெயின் கோட் எடுத்துக்கிட்டு போவோம், மழை பெய்யும் போது போட்டு. இந்த அளவிற்கு தான் ஜோதிடம் உதவ முடியும்.
வானிலை அறிக்கை எந்த அளவுக்கு உதவுது, அந்த அளவிற்கு உதவ முடியும். எச்சரிக்கையாக இருங்கள். ஒரு தீமையை குறைத்துக் கொள்ள முடியும். ஒரு தீமை வருகின்ற காலம், அப்ப தொழில வந்து நஷ்டம் ஏற்படக்கூடிய காலம், பல்வேறு இதனால நஷ்டம் வரும். இப்ப அமெரிக்காவில வரி போட்டாங்கல்ல ஐம்பது சதவீதம், அதனால வந்து திருப்பூர் தொழில் முதலாளிகளுக்கெல்லாம் ஒரு இழப்பு தானே, நஷ்டம் தானே, தொழில் முடக்கம் வரும். பின்னாடி அவங்க மேல வந்துருவாங்க, அதுல சந்தேகம் கிடையாது. இதை இப்ப வந்து நடப்பது தெரியுது. இதை மூன்று வருடங்களுக்கு முன்னாடியே ஜோதிடர் சொல்ல முடியும். திருப்பூர் முதலாளி ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்த்தாருன்னா மூன்று வருடங்களுக்கு பிறகு வந்து உங்களுக்கு ஒரு மூணு மாதம் ஆறு மாதம், அதிகமா போனா ப பத்து மாதம் தொழில் முடக்கம் வரும், ஏற்றுமதி அதிகமாகாது, ஏற்றுமதி தேங்கும். இதை ஜோதிடர் சொல்ல முடியும். இதற்கு என்ன செய்வதுன்னு அவன் அந்த முதலாளி யோசிச்சுக்கலாம். இவ்வளவுதான் செய்ய முடியும். ஒரு முன்னெச்சரிக்கை கொடுக்க முடியும். ஒரு வானிலை அறிக்கை போல இதை செய்ய முடியும். அதற்கு மேல் ஜோதிடம் வந்து உண்மைதான் என்றாலும் பயன் அதிகம் கிடையாது. இந்த உண்மையை ஜோதிடர்கள் சொல்லணும். இந்த உண்மையை சொல்லிட்டா ஆஹ் பரிகாரம் இல்லைன்னு ஆயிருதா, அப்புறம் வந்து ஜோதிடருக்கு என்ன காசு, ஏன்னா காசு கொடுக்க மாட்டீங்கல்ல. நான் ஒரு நன்மையை சொன்னாலும் நீ சொல்லலனாலும் இது நடக்கும்லன்னு கேட்பீங்க. ஆமா நடக்கும், அப்புறம் எதுக்கு உனக்கு காசும்பீங்க. ஒரு தீமையை சொன்னாலும் நீ சொல்லலனாலும் இந்த தீமை நடக்கும்லம்பீங்க. ஆமா நடக்கும், அப்புறம் எதுக்கு உனக்கு காசு கொடுக்கணும், நம்ம பாட்டுக்கு போறேன். அப்ப ஜோதிடர்களுக்கு அவங்க ஆலோசனை சொல்வது கட்டணம் கொடுக்க வேண்டும் என்பது நியாயம். ஆனால் ஜோதிடம் உண்மை, இந்த அளவிற்கு தான் உண்மை, பரிகாரம் என்பது கிடையாது என்று தெரிந்து கொண்டு நீங்கள் ஜோதிடர்களை அணுகுங்கள், பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
சுமார் நாற்பது ஆண்டு காலம் ஹோமியோபதி மருத்துவராகவும் ஜோதிடராகவும் இருந்து வரும் ராகவராஜ் அவர்கள் அனுபவ கருத்துக்களை கூற கேட்டோம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் என்பதற்கு ஏற்ப இங்கு கூறப்பட்டதில் மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தால் மாறுபட்டு ஆராய்ந்து சரியானதை மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். உடல் ஆரோக்கியம் என்பது உன்னதமானது என்பதை உணர்ந்து நாம் பல கருத்துக்களை கூறி வருகிறோம். மேலும் பல புதிய தகவல்களை எடுத்து கூற இருக்கிறோம். அதுவரை நன்றி.